நிகழ்ச்சியில் வந்து பேசின ஜெயகாந்தனிடமிருந்து தான் கேட்டேன். அவர் அந்த உரையை ஆரம்பிக்கும் போதே இப்படி ஆரம்பித்தார். எனக்கு கடவுள் மீது சின்ன வயசிலிருந்தே நம்பிக்கை இல்லை. அப்படி எப்படியாவது ஒரு கால ஒரு கட்டத்தில் எனக்கு நம்பிக்கை இருந்திருந்தால் நான் முட்டி போட்டு கடவுளிடம் வேண்டினது ஒரே ஒரு விஷயம் இருக்கிறது, எங்கள் அப்பா எப்போ சாவார் என்று வேண்டியிருக்கிறேன் என்றார். பயங்கர அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு இந்த விஷயம். ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ரைட்டர், எங்கள் அப்பா எப்போ சாவார் அப்படின்னு தான் நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன், அந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் நான் ரொம்ப அற்புதமான பொய்டிக் லாங்குவேஜில் ஜேகே சொன்னார், திருப்பி அடிக்க முடியாதவனின் மனநிலை இருக்குல்ல, அதை விட கொடுமை இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை என்று சொன்னார். அவர் அப்பா என்கிற ஸ்தானத்தில் இருப்பதால் மட்டுமே என் அம்மாவும் நானும் தினந்தோறும் அவர்கிட்ட அடி வாங்குவோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே அவரை திருப்பி அடிக்கணுன்ற ஆசை இருக்கும். ஆனால் அந்த அந்தஸ்து எங்களை என்னை தடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நான் கட நான் கடவுளிடம் முறையிட வேண்டியிருந்தது என்று சொன்னார். எனக்கு ஒரு நிமிஷம் பயங்கர ஷாக் ஆச்சு இந்த விஷயம். நான் எங்கள் வீட்டில் பதினாறு வருடங்கள் என் அம்மாவுக்கு குழந்தை இல்லாமல் ஒவ்வொரு கோவிலாக போய் ஒவ்வொரு தேவாலயங்களாக போய் முட்டி போட்டு மண் சோறு சாப்பிட்டு பிறந்த புள்ள என்று என்ன சொல்வார்கள். அதனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து அவருடைய தோளில் தூக்கி போட்டுன்னு என்னை நடந்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு தடவை அப்படி தூக்கி நடக்கிறப்பையும் அவருடைய இந்த வலது தோள்பட்டையில் இருக்கிற ஒரு தழும்பை நான் வந்து ரொம்ப வேடிக்கையாக அப்படியே தடவி கொடுத்துனே இருப்பேன். அப்போ இது என்னப்பா என்னப்பா என்று கேட்பேன். ஒரு நாளும் அவர் எனக்கு பதில் சொன்னதே இல்லை, அது என்னன்னு சொன்னதே இல்லை. ஆனால் கடைசியாக ஒரு முறை ஒரு நாள் நான் அது அந்த தழும்பு என்ன என்று என்பது எனக்கு புரிந்தபோது இருபத்தஞ்சி இருபத்தாறு வருடங்களாக ஊற போட்ட அந்த நினைவை நான் எழுத்தில் கொண்டு வர முடிந்தது. நான் அதை வந்து பிடி என்று ஒரு கதை எழுதினேன். அந்த கதையில் வந்து நான் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஸ்கூலில் ஒரு டியூஷன் படிக்க முடியலை என்பதற்காக நான் செகண்ட் ரேங்க் தேர்ட் வா ரேங்க் வாங்கினேன் வந்து ஒரு வாத்தியார் வந்து ஃபெயில் ஆகிட்டார். நான் வந்து அந்த எங்கள் பெரிய பிரம்மாண்டமான எங்கள் ஊரின் மிக பிரம்மாண்டமான டேனிஷ் மிஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு நீட்டு ஜன்னலுக்கு முன்னாடி ரிசல்ட் ஒட்டியிருப்பாங்க. நான் ஆசை ஆசையாக போய் பாஸ் லிஸ்ட்டில் என் பேர் பார்க்குறேன், என் பேர் இல்லை. பயங்கர ஷாக் ஆகிட்டு, நம்ம செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் வாங்குற பையன் அறுபது எழுபது மாணவர்களை நம்ம எப்படிடா ஃபெயில் ஆவோன்னு ஃபெயில் லிஸ்ட்டை பார்த்தா நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஈஸி சேர் போட்டு உக்காந்துக்கிறாரு. நான் சைக்கிளில் போய் இறங்குறேன். என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு. அவரால் அதை நம்பவே முடியல. சார் நீ ஃபெயில் ஆகிட்டியா? அதாவது திடீர்னு சட்டையெல்லாம் போட்டுன்னு என் கூட வான்னு என்னை வந்து அடுத்த நாள் காலையில் அந்த ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறார்.
நீங்கள் யாராவது திருவண்ணாமலைக்கு வந்தால் பார்க்க வேண்டிய இடம் மலை சுற்றுகிற வழியும் தேவாலயமும் இது எங்கள் அண்ணாமலையார் கோவிலும் ரமணாசிரமமும் மட்டும் இல்லை, எங்கள் ஊரின் நை மையமாக இருக்கிற டேனிஷ் மிஷின் மேல்நிலைப்பள்ளி என்ற அந்த புகழ்பெற்ற ரெட் பில்டிங், அப்படியே அந்த சிகப்பு கருங்கற்களால் ஆனந்த ஒரு பெரிய பில்டிங். எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். ஒரு பெரிய முதலமைச்சரை பார்ப்பதற்கு நிற்பது மாதிரி ஒரு ஹெட்மாஸ்டரை பார்ப்பதற்கான பார்வையாளர்கள் நிற்கிறாங்க. எங்கள் அப்பாவுடைய வரிசை வரும்போது எங்கள் அப்பா என் சின்ன பையனாக என்னை உள்ளே கூட்டின்னு போகிறார். அந்த ஹெட்மாஸ்டர் உட்காந்துக்க எங்கள் அப்பா போய் அவரோட பேசுகிறார். என் பையனை வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க என்று சொல்கிறார். அந்த ஹெட்மாஸ்டர் சொல்கிறாரு, படிக்கலைன்னா ஃபெயில் ஆவான் தான் அப்படின்றார். எங்கள் அப்பா சொல்கிறாரு, படிக்கலைன்னா ஃபெயில் ஆகலாம் சார், ஆனால் நல்லா படிக்கிற பையன் எப்படி ஃபெயில் ஆகிறான் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, உங்கள் பையன் எல்லாருக்கும் எல்லா பையனும் நல்லா தான் சார் படிப்பாங்க, பையன் நல்லா படிக்கலன்றதை நாங்கள் தான் டிசைட் பண்ணணும்னு சொல்கிறார். எங்கள் அப்பா சொல்கிறாரு, நானும் வாத்தியார் தான், நான் வந்து செகண்ட் கிரேட் வாத்தியாராக இருக்கலாம், என் பையன் எழுதின பேப்பர் எடுத்துன்னு வந்து வைக்கிறியான்னு கேட்குறாரு. ஆனால் அவர் அப்படியே இதை வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் சேர்லேருந்து எழுந்திருக்கிறாரு. எங்கள் அப்பா சேர்லேருந்து எங்கள் அப்பா அடுத்த வார்த்தை கேட்குறார், ஆஃப்டர் ஆல் ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கலன்னு ஒரு பிஞ்சு பையனை இப்படி ஃபெயில் ஆகிட்டீங்களாடா என்று சொல்கிறார். அவரால் அதை பொறுத்துக்கவே முடியல. அவர் அப்படியே ஒரு அடிபட்ட விலங்கு மாதிரி எழுந்து நிற்கிறார். நான் எதிர்பார்க்காத ஒரு ஒரு தருணத்தில் எங்கள் அப்பா எப்பயும் வெள்ளை சட்டை போடுவார் கதரில். அப்படியே அந்த சட்டையை அப்படி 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 உதறார். ரெண்டு மூணு பட்டன் தெரிச்சு விழுகிறது. அந்த ஷோல்டரை வந்து ஏன்பா இந்த தழும்புன்னு கேட்டப்பெல்லாம் இத்தனை வருஷம் சொல்லாத அப்பா அந்த இடத்துல சொல்கிறார். ஷோல்டர் அந்த ஹெட்மாஸ்டர் காமிக்கிறார், உங்களை மாதிரி அயோக்கியனுங்கள்லாம் அந்த சீட்டில் உட்காருக்கு வாடா, நான் குண்டடிப்பட்டேன் என்று கேட்கிறார். அந்த நிமிடத்தில் எனக்கு வந்து அப்பா அரசு புரசலாக பேசிக்கொண்ட வெள்ளைக்காரனுக்கு எதிராக நானும் போராடுகிறேன், ஒரு ஒரு ஒயரை அறுக்கிறதுக்காக என் மேலே நின்று மேலே இருந்த பையன் கீழே விழுந்து செத்துட்டான், நான் மட்டும் ஒரு மோரியில இருந்து தப்பிச்சு வந்தேன் என்று சொன்ன அந்த குண்டடிப்பட்ட தழும்பின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. அப்படி ஒரு அப்பாவின் மடியில்தான் நான் ஜனித்து வளர்ந்தேன். அப்பாவும் நானும் சின்ன வயசிலிருந்து நடு ராத்திரிகளில் மழை பெய்து முடிந்த அகால இரவுகளில் தண்ணீர் பாய்ச்ச எங்கள் நிலத்திற்கு போயிருக்கிறோம். அப்பாவிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் ஏராளம் ஏராளம். அந்த ஈர நினைவுகள் தான் எப்போதாவது எழுத்துக்களாக என்னால் வருது. எங்கள் வீட்டில் ஒரு கிணறு வெட்டினே இருந்தோம். அப்போ ஒரு கிணறு வெட்டும்போது உள்ளே எல்லாரும் வெட்டுறாங்க, வெளியே அப்பா உட்காந்துக்கிறாரு. ஒரு பன்னெண்டு பதிமூணு கெஜம் உள்ள கிணறு போன பிறகு உள்ளேருந்து ஒரு குரல் வருது, வாத்தியார தண்ணி கசியுது என்று ஒரு குரல் கேட்கிறது. எங்கள் அப்பா அடுத்த உற்சாகத்தில் சொல்லுகிறார், கல்லை நீக்கிட்டு பாரு, ஏதோ ஆறு கீறு உள்ள ஓடுதான்னு கேட்கிறார். அப்படி ஒரு நீர்மை தான் அப்பாவின் மனதாக எப்பொழுதுமே இருந்திருக்கிறது.
எனக்கு வந்து இந்த இந்த புத்தகத்திலிருந்து மண்டித்தெரு பா சால்னாவும் பரோட்டாவும் என்று நான் ஒரு அப்பாவை பற்றி, என் நண்பனின் அப்பாவை பற்றி எழுதின ஒரு கதையை பருதி போட்டிருக்கிறார். ஆனால் என் அப்பாவின் இடம் வந்து அதை விட கொஞ்சம் மேலான இடம் என்று கருதுகிறேன். நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே இயக்கங்களில் ஈடுபட்டு, மார்க்சிய இயக்கங்களில் ஈடுபடுகிறேன். ஒரு ஒரு பாரத் பந்த் அப்போ ஒவ்வொரு ஆளாக வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, ப்ரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்பொழுது காதல், இயக்கம் எல்லாம் பாடாய்படுத்தின நாள் எனக்கு அந்த நாட்கள். இயக்கம் எதில் வந்து ப்ரெஃபரன்ஸ் என்று தவித்து கொண்டிருக்கிற ஒரு நாள். எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுறாங்க என்பதற்காக ஒரு நடு இரவில் எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு நானும் என் நண்பர்களும் வெளியூருக்கு போயிடுறது என்று தப்பிச்சு வரோம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல எங்கள் அப்பா நின்று சொல்கிறார், எங்கே போகிறீங்கன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், ப்ரிவெண்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் வந்து அடுத்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போயிட போகிறோம்பான்னு சொல்கிறார். அவர் சொல்கிறார், போனீங்க நானே போலீஸுக்கு சொல்லிட்டு வந்தார். ஒரு மூமெண்ட்டுக்கு போயிட்டா அரெஸ்ட் பண்ணால் உள்ளே போடான்றார். அப்போ வந்து ஒரு பையன் வந்து பிஏ படித்து எம்ஏ படித்து அவன் பேரில் எஃப்ஐஆர் போட்டால் அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது, இப்படிலாம் பல சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறார், நான் ஒரு ஒரு மூமெண்ட்டில் இருந்தால் அது உண்மையாக இரு, இல்லை நீ போகிறேன்னு சொல்கிறியா, நாளையிலேருந்து அந்த இயக்கத்துக்கு போக மாட்டேன்னு எழுதி என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு என்று சொல்கிறார். அப்படி ஒரு அப்பாவை தான் நான், ஒரு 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 ஃபயர் மாதிரியான ஒரு அப்பாவை தான் நான் என் வாழ்நாள் முழுக்க தரிசித்து கொண்டே இருந்தேன். அப்புறம் வந்து இன்னும் ஒரு ரொம்ப ஒரு மார்க்சியர்களால் அல்லது இப்போ முற்போக்குவாதிகளால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு இடம் என் என் அப்பாவின் வாழ்க்கையில் இருந்தது. எங்கள் அப்பாவுடைய இருபத்தி நாலாவது வயதில் என்னென்னமோ காரணத்தால் அவர் வந்து தற்கொலை செய்து கொள்வது என்று முடிவெடுக்கிறார். இப்போ எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வேட்டவலம் என்கிற ஒரு ஊரில் கோட்டாங்கல் என்று ஒரு புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய பாறை இருக்கிறது. அந்த பாறையில் வளர்ந்திருக்கிற ஒரு எட்டி மரத்தில் இவர் கயிறெல்லாம் மாட்டிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு ஹேங் பண்ணிக்கிறது என்று முடிவெடுக்கிறார். அப்படியே அந்த அந்த பாறையிலேயே படுத்து கொண்டிருக்கேன். எங்கள் அப்பா சொல்கிற கையை வந்து தலையில் இப்படி வச்சு படுத்துன்னு அந்த கயிறையே பார்த்துன்னு இருந்தேன். கரெக்டாக ஆறு மணி ஆன உடனே அதை எடுத்து மாட்டிக்கிறதுன்னு முடிவு பண்ணுறேன். ஆறு மணி ஆனவுடனே ஒரே வான வேடிக்கைகள் சத்தம் கேட்குது. நான் அது மேலே இருந்து பார்க்குறேன். பார்த்தா திருவண்ணாமலை கோவிலில் அன்னைக்கு தீபம், அதற்கான வான வேடிக்கைகள்லாம் ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு பார்த்தா அவ்வளோ மலை உச்சியில் ஒரே ஒரு ஒற்றை தீபம் எரிகிறது. அப்படி ஒரு ஒரு தீப ஒளியை பார்த்த அந்த நிமிடத்தில் வாழ வேண்டும் என்று நான் முயற்சி செய்கிறேன். அந்த கைத்தை கூட அவுக்காத நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறார். தீபத்துக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருந்தது. ஆனால் அவர் பயங்கரமான நாத்திகன், ஒரு நாளும் கடவுள்கிட்ட போனதில்லை, ஒரு நாளும் கோவிலுக்கு அப்படிலாம் இருந்தார். கடைசியில் எங்கள் அப்பாவுக்கு கடைசியாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்டில் அவருடைய ஸ்பைனல் கார்டு அப்படியே கட்டாகி வீட்டில் படுக்கையாக இருக்கிறார். ஒரு தீபம் அன்று சாயங்காலம் ஐந்து நாற்பதுக்கு நான் வெளியே போகிறேன். சைலஜாவை கூப்பிட்டு தீபம் ஏற்றிட்டாங்களாமா என்று கேட்கிறார். இல்லை, என்கிட்ட ஒரு செய்தியை அதற்கு முந்தின நாள் சொல்கிறார். பவா அந்த கதவை சாத்து என்றார். கதவை சாத்திட்டு வந்து அவர் பக்கத்தில் உட்கார சொல்கிறாரு, ஒவ்வொரு தீபத்தன்னைக்கும் நான் வந்து சைக்கிள் எடுத்துன்னு வெளியே போகிறேன்லப்பா, போனேன்ல, என்னைக்காவது நான் எங்கே போகிறேன்னு நீ கேட்டுக்கிறியாடான்னு கேட்குறாரு. இல்லையே, நான் இன்னைக்கு சொல்கிறேன், நான் நாத்திகம், நான் கோயிலுக்கு போனதில்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒவ்வொரு தீபத்தன்னைக்கும் நான் தனியாக சைக்கிள் எடுத்துன்னு போய் அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு கிலோ நெய் வந்து என் பேரில் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். நான் செத்துட்ட பிறகும் வாழ்நாள் முழுக்க நீ அதை நிறைவேற்றுவியான்னு கேட்குறாரு. இந்த முரண்பாடு வந்து எனக்கு புரியவே இல்லை. ஒருபோதும் எங்கள் அப்பாவுக்கு அப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியல. அடுத்த நாள் சைலஜாட்ட கூப்பிட்டு கேட்குறாரு, தீபம் ஏற்றிட்டாங்களாமா என்று கேட்கிறார். இல்லைப்பா, நாங்கள் எல்லாம் இப்போ தான் போய் ஏற்ற போகிறோம். மேலே போய் ஏற்றிட்டு கீழே வந்து அடுத்த செகண்ட் அவர் வந்து இறந்துட்டார். ஒரு ஒரு தீப தண்ணிக்கு பிழைத்த அந்த உயிர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் கழித்து இன்னொரு தீப தண்ணிக்கு பிரிகிறது. அப்பாக்களுடைய இடம் வந்து பிளட்டோட சம்மந்தப்பட்டதாக தான் நான் என்றைக்குமே நினைக்கிறேன். அது அவருடைய தொடர்ச்சியாகத்தான் நான் என்னுடைய எழுத்து, என்னுடைய வாழ்முறை எல்லாமே இருக்கிறது. என்ன பிகேவுக்கெலாம் தெரியும், என்னை விடவும் அவருக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கோணங்கியும் ராமகிருஷ்ணனும். கோணங்கி எழுத்து வந்து எங்களுக்கெல்லாம் புரியாது, எங்கள் அப்பாவுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்க அப்படி உரையாடிக்குவாங்க. ஆனால் இவ்வளவு ஒரு அன்பான அல்லது ஒரு பெரிய இடத்துல வச்சிருந்த எங்கள் அப்பாவும் நானும் தெருவில் நின்று சண்டை போட்டுக்கிறோம், தெருவில் நின்று அடிச்சுக்கிறோம். நானும் எங்கள் அவர் என்ன அடிச்சா நான் அவர் அடிச்சுக்கிறேன். இப்படியான தருணங்கள்லாம் இருந்திருக்குது. அது வந்து ஒரு பேர் அன்புல நடக்கிற ஒரு அன்பின் வன்முறை தான் அது. நீங்கள் வந்து ரொம்ப பர லாசாராவுடைய பையனுக்கும் அவருக்குமான ரிலேஷன்ஷிப் அது வேறையாக இருக்குது. நாங்கள் வந்து தெருவில் நின்று சண்டை போட்டுக்கிற ஒரு காட்டு மிராண்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படி ஒரு அன்பு எங்களுக்குள்ள எப்பயுமே இருந்துச்சு. ஒரு நாள் வந்து கோணங்கி வந்து அப்படியே பேக்கை மாட்டின்னு எங்கள் வீட்டுக்கு வரான். நடு தெருவில் நின்று நானும் எங்கள் அப்பாவும் சண்டை போட்டுன்னு வரோம். அவன் அப்படியே ஷாக் ஆகிட்டான், அப்படியே திரும்பி போயிட்டான். போய் சாரோனின் சாம்பல் இறகு அப்படின்னு ஒரு குறுநாவல் எழுதினான். அந்த அந்த இன்சிடென்ட் முழுக்க வர்ணிச்சு. அப்படியான அற்புதமான தருணங்கள் எனக்கு இருந்தது. நான் இன்னும் ஒரு நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அப்பாவை பற்றியான என்னுடைய நினைவுகளில் இன்னொரு பிரமாதமான ஒரு இடம் இருக்கு. அதுனா, ஒரு நாளைக்கு காலையில் வந்து எனக்கு டென்த்து எக்ஸாம், மேத்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது. இன்னைக்கு சாயங்காலம் வழக்கம் போல் எங்கள் எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் பெரிய சண்டை. அவர் எப்படி என்னை அடிக்கிறதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பார். என்னென்னா, எங்கள் அம்மாவை அடிக்கிறதுனா வீட்டுக்குள்ளே, என்னை அடிக்கிறதுனா தெருவில் ஓட விட்டு அடிக்கிறது. அப்படியே தெரு தெருவாக சுற்றுவார். ரெண்டு பேரும் அவர் பின்னாடியே அடி பின்னல் விழும். ஒரு டென்த்து பையனை அப்போல்லாம் லவ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டேன் நான். அந்த பீரியடில் அப்படி தெரு தெருவாக அடிக்கிறதுக்கு இதில் அது எவ்வளோ அவமானமான ஒரு விஷயம். நான் வந்து இதை எப்படா பழி வாங்குறதுன்னு நினச்சி வீட்டை விட்டு ஓட்டேன். நாளைக்கு மேத்ஸ் எக்ஸாமு, அந்த பித்தாகோரஸ் தேற்றம் அதெல்லாம் நம்மளால் ஒத்துக்கவே உட்கார வச்சு பளீர் பளீர்னு அடிக்கிறார். நாளைக்கு எழுதுன்னா அந்த அடியெல்லாம் வாங்க முடியாமல் நான் தப்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி சவர் இருந்துச்சு, கட்டி முடிக்கப்பட்ட குட்டி. அந்த வீட்டுக்கு உள்ளே போய் நின்றுங்கினேன். நைட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டில் தேடுறாங்க. அப்படியே பயங்கரமாக ரசிக்கிறேன் நான். எங்கள் அப்பா எங்கே தேடுறாரு, டார்ச் லைட் எடுத்துன்னு போகிறாங்க, வீட்டில் யார் யாரோ சொந்தக்காரங்க வராங்க. அப்படியே விடியுது. விடியிறவரை நான் அங்கேயே நின்றுக்கிறேன். நீ இவங்களை பயங்கரமாக பழி வாங்கிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு காலையில் ரோட்டுக்கு போகிறேன். ரோட்டுக்கு போகிறேன். எங்கள் ஊரில் ஒரு ரிட்டையர்டு வாத்தியார் இருந்தார், பவுல் சார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் நீட்டு நீட்டு தூண்டில்களை எடுத்துட்டு மீன் பிடிக்க போகிறார். நான் வந்து அவர்கிட்ட சார் நானும் வரேன் சார்ன்றேன். அவர் அப்படியே தூண்டில மொத்தத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டார். சந்தோஷமாக நாங்கள். அவர் வந்து டென்த்து எக்ஸாமு, இந்த பப்ளிக் எக்ஸாமில் எழுதலைன்னா அவ்வளோதான், எதுவுமே அவருக்கு தெரியாது. வாரா சார்னு கூட்டின்னு போயிட்டார். கூட்டின்னு போய் நாங்கள் ரெண்டு பேரும் போய் மீன் பிடிக்க போகிறோம். அவர் சாயங்காலம் அவ்வளோ மீன்லாம் பிடிச்சிட்டு சாயங்காலம் வந்துட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிட்டார். நான் அவருக்கு எங்கள் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு தான் முந்தானத்து விழுந்த அடியினுடைய தொடர்ச்சி மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. பரீட்சையே எழுதலையாடா, அது எவ்வளோ, அது வந்து இப்போ நினச்சா என்னால் தாங்கிக்கவே முடியல. நம்ம ரெண்டு மார்க்கு கம்மியாக வாங்கிட்டா தற்கொலை லெவலுக்கு போயிடுறாங்க பேரண்ட்ஸு. ஒரு பையன் டென்த்து பரீட்சையே எழுதாமல் மீன் பிடிக்க போயிட்டான் இன்னொரு ஆளோட. அது எவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஒரு வீட்டில் கொடுத்துருக்கோம். அப்படியே இருக்கணும். இது எதுவுமே தெரியாத பவுல் சாரு மீன் குழம்பு வச்சு எங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றாரு. நைட்டு எட்டு மணிக்கு எடுத்துன்னு வர்றாரு. நான் வந்து முட்டி போட்டுன்னு அப்படியே கை கற்றுக்கணும் டென்த்து படிக்கும்போது. எங்கள் அப்பா வந்து அப்படியே உச்சக்கட்டத்தில் அந்த மீன் குழம்பு போய் கையில் தட்டி விட்டார். அப்படி போய் உழிச்சார். அந்த வாத்தியார் பூஞ்சையாக இருப்பார். அவர் வந்து நடு நடுங்கிட்டார் கோழி குஞ்சு மாதிரி. ஏன் அறிவில்லை, ஒரு வாத்தியார் தானே நீ, பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற பையனை போய் மீன் பிடிக்க கூட்டின்னு போய்க்கிறாயான்னு பயங்கரமாக அவரை வந்து அடி திட்டுறார். இந்த இதெல்லாம் நடுங்கி அன்னைக்கு வந்து மீன் பிடிச்சின்னு இருக்கும்போதே இன்னொரு இன்சிடென்ட் நடந்துச்சு. மீன் பிடிச்சின்னு இருக்கும்போதே எங்கள் அப்பா தூரத்தை தேடின்னு வந்துட்டார். அதோட ஓடினவர் தான் அந்த சார். அப்புறம் வாழ்க்கையில் அவரும் எங்கள் அப்பாவும் சந்திச்சுக்கவே இல்லை. கதை வந்து எங்கே முடியுதுன்னா, முதல்ல அந்த சார் வந்து இறந்துட்டார். அவர் இறந்து ஒரு எட்டு வருஷம் பொறுத்து கடைசியில் அவர் எங்கள் அப்பா பார்த்து பார்க்கவே இல்லை. பயம், எப்பயாவது பார்த்தா நம்மளை ரோட்டில் அடி விழும் அப்படின்ற பயத்தில் ஒரு பிள்ளை இப்படி கெடுத்துட்டோமேன்னு அப்படியே செத்துட்டார் மனுஷன். எட்டு வருஷம் பொறுத்து அப்பா இறந்தார். போய் கல்லறையில் வந்து அவருக்கு பக்கத்து கல்லறை எங்கள் அப்பாவுக்கு. நான் திடீர்னு எதிர்ச்சியாக பார்க்குறேன். பார்த்தா பவுல் ஓய்வு பெற்ற ஆசிரியர், இறந்த தேதி பிறந்த தேதின்னு இருக்குது. தடான்னு நான் பயந்துட்டேன். சார் எங்கள் அப்பா சார் உங்கள் பக்கத்தில் அப்படின்னு கத்திட்டேன். ஒரு நிமிஷம் சார் வந்து கால் இருந்துச்சுன்னா எழுந்து ஓடி இருப்பார். இப்படியான அப்பாக்களோடு தான் நான் வாழ இருந்தது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம்.